அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் தொண்ணூற்றெட்டு. பெருமை திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று ஒளியொருவர்க்கு உள்ள வெறுக்கை இழியொருவர்க்கு அஃது இரந்து வாழ்த்தும் எனல் பெருமை ஒருவருக்கு ஊக்க மிகுதியே அதனை இழந்து வாழ்வதென்பது இழிவைத் தரும். தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். பிறப்பு அனைத்து உயிர்களுக்கும் ஒத்துப் போனாலும் செய்கின்ற தொழில் காரணமாக சிறப்பு வேறுபடும். தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல் லவர். உயர்ந்த நிலையிலும் மேன்மையற்றவர் உயர்ந்தவரல்லர் போல கீழ்நிலையிலும் இழிகுணமற்றவர் தாழ்ந்தவரல்லர். தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத் தான் கொண்டு ஒழுகின் உண்டு. மனத்திடத்துடன் கற்பைக் காத்தொழுகும் மகளிரைப் போல ஒருவன் ஒழுக்கமுடனிருந்தால் பெருமையுண்டாகும். தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமைப் பண்பு உடையவர் உரிய நெறியில் செய்தற்கரிய செயல்களையும் செய்யவல்லவர் ஆவார். தொள்ளாயிரத்து எழுபத்தாறு சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரைப் பேணிக்கொள் வேமென்னும் நோக்கு. பெருமையுடையவரைப் போற்றிப் பின்பற்றும் எண்ணம் அறிவிற் சிறியவர் மனதில் இல்லை. தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீரல் அவர்கண் படின். பெருமை நல்லவர் இல்லாதவரிடம் உண்டாகுமானால் அறநெறிதவறிய செயல்களே நடக்கும். தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமைப் பண்பு எந்நாளும் பணிந்து நடக்கும்போது சிறுமையோ தற்பெருமை பாராட்டிக் கொள்ளும். தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமைப்பண்பு பெருமைப்பட்டுக் கொள்ளாது சிறுமையோ பெருமைச் செருக்கோடு உலாவரும். தொள்ளாயிரத்து எண்பது அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறி விடும். பெருமைப்பண்பு பிறர் குற்றத்தை மறைக்கும். சிறுமைப்பண்பு அதனைப் பரப்பிவிடும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.